ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு செவ்வாயும் பிரித்தானிய நேரம் எட்டு மணி பிரதான செய்திகளை தொடர்ந்து இடம்பெறுகின்றது என்பதை அறிய தந்து இங்கே கலையத்தில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம். அனைத்து உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு என்பது வணக்கம்.
அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின்பு அந்த நாட்டில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ச்சி தரும் வகையில் செய்திகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதில் உங்களுக்கு தெரியும், எலான் மாஸ்குக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் இருந்த உறவு நிலை உங்களுக்கு தெரியும். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த மட்டும் அவருடைய தேர்தலுக்காக எலான் மஸ்க் நிறைய மில்லியனை கொடுத்தவர் என்று அப்பொழுது கூறினார்கள். அவர்களுக்கிடையில் நெருங்கிய உறவு இருந்தது. வரலாறு காணாத வகையில் வெள்ள மாளிகைக்குள் எலான் மஸ்க் தன்னுடைய பிள்ளையையும் அழைத்துக் கொண்டு போய் ஊடகவியலாளர்கள் கூட்டம் நடத்தும் பொழுது பார்த்தால் அப்பப்பா இப்படி ஒரு நண்பர்கள் இருப்பார்களா? ஆனால் அந்த நண்பர்களுடைய நிலைமை முற்று முழுதாக வெடித்து இப்பொழுது இரண்டு சாராரும் கரி பூசுவது போல் சேறு பூசுவது போல் இருக்கிற நிலைமையில் இன்னும் ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. அதாவது எலான் மஸ்க் தான் புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறார் என்று அவர் கூறுகிறார். டொனால்ட் ட்ரம்ப் எலான் மாஸ்கை நாடு கடத்த போகிறார் சொல்லுகின்றார். என்ன நடக்கின்றது எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மைதான், நீங்கள் கூறியது போல இந்த இரண்டு பேருக்குமா இடையிலான தேன் நிலவு வந்து முடிவுக்கு வந்து விட்டது. அதை ஃப்ரெண்ட்ஷிப் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் சிலர் அதை சொல்கிறார்கள் உண்மையாக அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லை, பிசினஸ் ஆகத்தான் இருவருக்கும் இடையில் இருந்தது. இருவருக்கும் இடையில் இருந்தது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரிகளுக்கு இடையிலான மோதலாகத்தான் பார்க்கலாம். நீங்கள் கூறியது போலதான் எலான் மஸ்கின் சிறிய மகனை வந்து ட்ரம்ப் வந்து தனது ஏர்ஃபோர்ஸ் ஒன் ஹெலிகாப்டரில் கூட்டிக் கொண்டு போனது என்று சொல்லி ஒரு நெருக்கமான உறவுகளாகத்தான் இருந்தது. இப்போது Trump and big beautiful bill என்று சொல்லி ஒன்றை இப்போது கொண்டு வந்திருந்தார். அதில் தான் மேலும் பிரச்சனைகள், அதற்கு முதலே பிரச்சனைகள் ஆரம்பமாகிவிட்டது.
இலோன் மஸ்க் வந்து அந்த government department of government agency DOGE என்ற அமைப்பில் இருந்தும், அதாவது எஃபிஷியன்சி என்று சொல்றது, அதுல இருந்தும் இலோ இலோன் மஸ்க் வந்து வெளியேறி இருந்தார் டொச் என்ற அந்த விசாரணை குழுவில இருந்து. ஆனால் அதன் மூலம் பல பில்லியன் டாலர்களை தான் சேமித்து கொடுத்ததாகவெல்லாம் கூறியிருந்தார். இலான் இலோன் மஸ்க் இப்போது கூறுவது என்னவென்று சொன்னால், இந்த ட்ரம்பின் இந்த பில் வந்து அந்த மக்களுக்கு இந்த மீது அதிக சுமைகளை செலுத்தும் என்று சொல்லியும், மேலும் அமெரிக்காண்ட கடன் சுமையை அவர் கூறுகிறார், பைடன் காலத்துல ரெண்டு ட்ரில்லியனாக உயர்ந்தது, இப்போது ரெண்டு தசம் அஞ்சு ட்ரில்லியனாக இவர் உயர்த்த போகிறார் என்று தான் கூறியிருக்கின்றார். நான்கு ட்ரில்லியன்களை வள கடனாக பெற்று அதனை பில்லியனர்ஸ் அவர்களுக்கான ஒரு வரி சலுகைகளை கொடுப்பதற்கு, அதை கோஸ்ட் கட்டிங் என்ற அதாவது அதாவது செலவுகளை குறைக்கும் எந்த ஒரு முயற்சியையும் ட்ரம்ப் எடுக்கவில்லை என்று இலோன் மஸ்க் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதே சமயம் ட்ரம்பை பொறுத்தவரையில் ட்ரம்ப் எதிராக இலோன் மஸ்குக்கு எதிராகவும் குற்றங்களை சுமத்தி இருக்கின்றார். கடந்த வாரம் பேசும்போது அவர் கூறியிருக்கிறார், தான் எலக்ட்ரிக் கார்களை காரை வாங்க போவதில்லை என்று சொல்லியும், தன்னிடம் இருக்கின்ற ஒரு காரை வாங்கியிருக்கிறார், அதை பயன்படுத்தவில்லை, அதை விற்கிறா அறுபத்தி ஒன்பது டாலருக்கு தான் விற்கலாம் என்றும் சேரடித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது எலக்ட்ரிக் கார்ல ஒரே ஒரு நன்மை என்னென்றால் எக்ஸ்ப்ளோட் பண்ணும், வெடித்து விடும் என்று தான் கூறியிருக்கின்றார். வேறு ஒன்றோ அதில் நன்மை இல்லை என்ற மாதிரி கூறியிருக்கின்றார். இப்ப இரண்டு தரப்பும் ஆளுக்கு மேலாள் சேர சேரடித்த வழியே இருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போலதான் இலோன் மஸ்கை வந்து நாடு கடத்த வேண்டும், அவர் தென்னாப்பிரிக்காவுக்கு நாடு கடத்த போவதாக கூறியிருக்கு கூறியிருக்கின்றார் ட்ரம்ப். இந்த நிலையில் தான் இலோன் மஸ்க் ஒன்றை கூறியிருக்கின்றார், தான் அமெரிக்கா பார்ட்டி என்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்க போவதாகவும், ஏனென்று சொன்னால் டெமோக்ராட்டிக் டெமோக்ராட்டாக இருக்கலாம் அல்லது ரிப்பப்ளிக்கனாக இருக்கலாம், இவை ரெண்டு பேரும் ஒரே ஆக்கள் தான், இரண்டு கட்சிகள் போல் நாடகம் ஆடுகிறார்கள். இந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி வந்து அமெரிக்காவில் ஒரே பாலிசியை தான் கொண்டிருக்கிறார்கள். ஏன் மூன்றாவது கட்சி அங்கு ஒரு ஆட்சியில் அமைக்கக்கூடாது? இருநூற்றி இருபத்தைந்து வருடங்களாக இரண்டு கட்சிகள் தான் அங்கு ஆட்சியில் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு ஜனநாயகம் அல்ல என்ற ஒரு வாதத்தை தான் வைத்திருக்கின்றார் இலோன் மஸ்க். அது மட்டுமல்லாது தன் இறுதி இரத்தம் இரு தன் உடல்ல இறுதி ரத்தம் இருக்கும் வரையிலும் தான் அமெரிக்காவின் சுதந்திரத்துக்காகவும் விடுதலைக்காகவும் போராடுவேன் என்றும் கூறியிருக்கிறார். இப்படி இரண்டு தரப்பும் மாறி மாறி வீரவசனங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்றுமே நிரந்தரம் இல்லை என்பதை எவ்வளவு தெளிவாக காட்டுகிற ஒரு இரண்டு மாதத்துக்குள் பாருங்கள் எவ்வளவு வித்தியாசம் என்று. ஒரே ஒரு விடயத்தை நீங்கள் இப்ப எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தொடர்பாக இவி என்று சொல்வார்கள் தொடர்பாக கூறும் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இதை ஒரு சந்தர்ப்பமாக பார்த்து அந்த இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிளை மின்சார மகிழுந்தை மட்டம் கட்டும் ஒரு செயலாக நீங்கள் பார்க்கிறீர்கள். ஏனென்றால் சீனா முன்னிலையில் நிற்கின்றது. மட்டம் கட்டும் ஒரு செயலாக நீங்கள் இதை பார்க்கிறீர்களா?
உண்மைதான். இலோன் மஸ்கின் வியாபாரத்தை முற்று முழுதாக இல்லாதளிக்கும் நோக்கமாகத்தான் இந்த இந்த ஒரு சொல் உங்களுக்கு தெரியும். ட்ரம்பின் சொல்லுகள் மிக முக்கியமானவை. பங்கு சந்தைகள் கூட பல தடவைகள் தடம் புரண்டிருக்கின்றன. இப்ப என்னென்று சொன்னால், ட்ரம்ப் நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன, இலோன் மஸ்க் ட்ரம்புடன் இணைந்ததே ட்ரம்பை கொண்டு வச்சு எல்லோரும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாங்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை, ஒரு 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 கருத்தை விதைப்பதற்காகத்தான், தனது வர்த்தகத்தை உயர்த்துவதற்காக. ஆனால் இலோன் மஸ்க் தான் அவ்வாறு அவருடன் இணையவில்லை என்று. ஆனால் இலோன் மஸ்கை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் டாலர்களை ட்ரம்பின் பிரச்சாரத்துக்காக செலவழித்திருந்தார். அந்த அரசு தலைவர் தேர்தலின் போது பிரச்சாரத்துக்காக செலவு செலவு செய்திருந்தார். இப்ப இலோன் மஸ்கை பொறுத்தவரையிலும் சும்மா நட்பாக ட்ரம்புடன் சேரவில்லை, தனது வியாபார நோக்கத்துக்காக. ஏற்கனவே அவர் அமெரிக்காவில் உலகத்திலேயே முதலாவது பணக்காரராக இருக்கிறார். ஆசை யாரை விட்டது, இன்னும் அதற்கு மேலும் சேர்க்க வேண்டும் என்பதுதான் திட்டம். ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரையில் தன்னிடம்தான் எல்லாம் இருக்க வேண்டும் என்றதும் உங்களுக்கு தெரியும். இப்ப ட்ரம்ப் எழுதி கொண்டிருக்கிற சமூக வலைத்தளம் ட்விட்டர்ல ட்ருத் என்றது ஒன்று, அவர் ட்ரம்பின் சமூக வலைத்தளம் ஒன்று இருக்கின்றது. அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், இந்த வாசனை திரவியங்கள் சென்ட் ஃப்ராக்ரன்ஸ் ட்ரம்பின் அறிமுகப்படுத்தியிருந்தார் விற்பனைக்கு, எல்லோரையும் அதை வாங்க சொல்லி. அப்படி அந்த இரண்டு அந்த வியாபாரமாக இப்ப அமெரிக்கா வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்கப்படுகின்றது என்ற ஒரு நிலைக்கு அமெரிக்கா போய்விட்டது. இரண்டு தரப்பாலும் அவ்வாறு ஒரு நிலை. இப்ப இலோன் மஸ்கை பொறுத்தவரையில் அமெரிக்கா பார்ட்டி வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற போகின்ற மிட் டேர்ம் எலெக்ஷன்ல வந்து அதை குறிவைத்து போட்டியிடப் போவதாக கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது ட்ரம்பின் அந்த எச் ஒன் பி விசாவை ட்ரம்ப் ரத்து செய்ததற்கு எதிராக சமூக வலைத்தளத்தில் இந்த திங்கட்கிழமை அவர் சாடி இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இந்த எச் ஒன் பி விசாவில் வந்தவர்கள் தான் டெஸ்லாவை உருவாக்கினார்கள், ஸ்பேஸ் எக்ஸை உருவாக்கினார்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட கொம்பனிகளை உருவாக்கினார்கள் என்பதை ட்ரம்ப் மறந்து விட்டார். அவர்களின் மூளை வளம்தான் இவ்வளவு தூரத்துக்கு வளர்ச்சி அடைய வந்தது என்று அவர் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார் வந்து இலோன் மஸ்கை பார்த்து ட்ரெயின் ரேக் என்று கூறியிருக்கின்றார். அதாவது இலோன் மஸ்க் வந்து அமெரிக்காவின் உறுதித்தன்மையை குல குலைக்கப் போவதாகவும், அமெரிக்காவில் நாசம் விளைவிக்கப் போவதாகவும், அமெரிக்கா மக்களிடம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயலுகிறார் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அப்ப இது தொடர்பாக அரசியல் அவதானிகள் ஒன்றை கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால், to destroy a thing is to control a thing. ஒரு ஒரு ஒன்றை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்று சொன்னால் முதலில் அதனை அழிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் கூறியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஒன்றை எதற்கு கூறுகிறார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ரோஸ் பொய்ட்ரோட் என்பவர் வந்து தனது பத்தொன்பது வீத வாக்குகளை விலத்தி கொண்டதால் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் வந்து தேர்தலில் தோல்வி கண்டிருந்தார்.
அப்ப ஒரு ஒரு தேர்தல்ல சில சமயங்களில் ரெண்டு விகிதமான வாக்குகள் தான் வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கும். அப்ப இலோன் மஸ்கை பொறுத்தவரையில் அவர் ஒரு டீல் மேக்கராயும் இருக்கலாம், டீல் பிரேக்கராகவும் இருக்கலாம் என்ற ஒரு நிலை இப்போது ஏற்பட்டிருக்கின்றது.
சினிமா பாணியில் சொன்னால் நெத்தி அடி என்று சொல்லுவார்கள் இல்லையா, அதை போல்தான் இருக்கிறது. சரி, பார்ப்போம் யாருடைய அடியில் யார் விழுந்தார்கள் என்று இன்னும் சில நாட்களில் தெரிய வரும். சரி, இனி நாங்கள் பிரிக்ஸ் தொடர்பாக பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக பிரிக்ஸ் ஒரு தலையடியை கொடுத்திருக்கிறது அமெரிக்காவுக்கு. பிரிக்ஸ் நாடுகளுக்கு கூடுதலாக பத்து வீதம் வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது மட்டும் இல்லாமல் பதினேழாவது கூட்டத்தொடர், பிரிக்ஸ் மாநாட்டின் கூட்டத்தொடர் பிரேசிலில் நடைபெற்றது. இந்த நிலைமைகள் தொடர்பாக என்ன நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
பிரேசிலில் வந்து பதினேழாவது கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டு இடம்பெற்று இடம்பெற்றிருந்தது. அதில் வந்து இப்ப இந்திய பிரதமர் மோடியாக இருக்கலாம், தென்னாப்பிரிக்க அரசு தலைவராக இருக்கலாம், பிரேசில் அரசு தலைவராக இருக்கலாம், எல்லா நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள், ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர்கள், ரஷ்யாவின் அதிபர் அங்கு செல்லவில்லை, அவர் காணொலி வழியாக தனது உரையை அங்கு ஆற்றியிருந்தார். அதே போல ஈரான் வெளிவிவகார அமைச்சரும் அங்கு உரையை ஆற்றியிருந்தார். அந்த பிரகடனத்தில் வந்து இந்த இந்த பிரிக்ஸ் அமை கூட்டத்தில் இந்தோனேசியாவை முழு அங்கத்தவர்களாக அங்கத்தவராக இணைக்கும் வரவேற்பு விழாவும் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த பிரகடனத்தில் வந்து ஈரான் மீதான அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஹேர்க்ஸ் பகுதி மீது உக்ரைன் மேற்கொண்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சொந்த நாணயங்களை அந்தந்த நாடுகள் பயன்படுத்துவதை மேலும் ஊக்குவிப்பதற்கான பிரகடனம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது அடுத்த வருடம் இதனை இந்தியாவில் நடத்த பதினெட்டாவது கூட்டத்தொடரை இந்தியாவில் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். காசாவில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று கொண்டு வந்து பேசியிருக்கிறார்கள். சிரியாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும். இந்த தீர்மானங்கள் அதில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் பூட்டின் ஒன்றை பேசியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து கிட்டத்தட்ட உலகின் சனத்தொகையில் வந்து அரைவாசிக்கு மேற்பட்ட சனத்தொகையை அது கொண்டிருக்கின்றது. அதே சமயம் உலகத்தின் பொருளாதாரத்துல நாற்பது விகிதத்தை அது கண்ட்ரோல் பண்ணுவதாகவும், உலகின் நிலப்பரப்பில் மூன்றில் ரெண்டை அந்த அமைப்பு நிர்வகித்து வருவதாகவும், அதாவது இந்த I M F ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் பிரிக்ஸ் அமைப்பின் உறுப்பு நாடுகளின் பொருளாதாரம் வந்து எழுபத்தேழு ட்ரில்லியன் என்றும், ஜி செவன் நாடுகளின் பொருளாதாரம் வந்து ஐம்பத்தேழு ட்ரில்லியன் என்றும், அதாவது I M F கணக்கின் அடிப்படையில் கூட பிரிக்ஸ் வந்து இந்த ஜி செவனை விட இருபது ட்ரில்லியன் பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கின்றது என்றும் பூட்டின் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் வந்து இந்த பிரிக்ஸ் அமைப்பை இல்லாது செய்யும் முயற்சியில் அமெரிக்கா இறங்கியிருக்கின்றது. இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கின்ற நாடுகளுக்கு அல்லது அதை ஊக்குவிக்கின்ற நாடுகளுக்கு பத்து வீத வரியை போடப்போவதாக ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்போது வரி, சாங்ஷன் என்றதெல்லாம் ஒரு மனநோய் என்ற ஒரு நிலையாக வந்துவிட்டது. எல்லாத்துக்கும் அப்படித்தான். ஆனால் ஒன்று நிறைவேற்றுவதாகவும் இல்லை, எல்லாம் குழப்பமாகத்தான் இருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த பிரிக்ஸ் கூட்டத்தொடருக்கு இந்தியாவின் பிரதமர், இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர், இந்தியாவின் நிதி அமைச்சர் என்று எல்லோரும் சென்றிருக்கிறார்கள். ஏனென்றால் இது மேற்குலகத்திற்கு ஒரு பாகையினாக தான் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அப்ப நீ நிர்மலா சீதாராமன் வந்து ரஷ்யாவின் நிதி அமைச்சரை சந்தித்திருக்கிறார். அப்போது அவர் கூறியிருக்கின்றார், ரஷ்யாவை பொறுத்தவரையில் தங்களுக்கு எப்போவும் ஒரு ரிலையபிளான பார்ட்னர், நம்பிக்கைக்குரிய ஒரு தோழன் என்ற ஒரு நிலை என்றுதான் அவர்கள் அதனை வர்ணித்த அதனை கூறி கூறியிருக்கிறார்கள். அதே சமயம் தென்னாப்பிரிக்கா ஒன்றை சொல்லி இருக்கின்றது, பிரிக்ஸ் அமைப்பு வந்து தனியன்ற அபிவிருத்தி நிதி மட்டுமல்லாது உலகத்தில் நடக்கின்ற சண்டைகள், பிரச்சனைகள், போர்களில் ஒரு தீர்வை கொண்டு வரக்கூடிய அமைப்பாக மாற வேண்டும் என்ற கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். பிரேசிலின் அதிபர் கூறியிருக்கின்றார், பிரிக்ஸ் அமைப்பு வந்து தனது சொந்த நாணயத்தை இனிமேல் நாங்கள் டாலரிலிருந்து மெல்ல மெல்ல வெளியேறுவதை நாங்கள் மேலும் ஊக்குவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எண்பது வீதமாக இருந்த டாலரில் கையிருப்பு வந்து இப்போது ஐம்பத்தி ஏழு வீதமாக குறைந்திருக்கின்றது. மெல்ல மெல்ல டாலரிலிருந்து பலர் வெளியேறி கொண்டுதான் வருகிறார்கள். இந்த நிலையில் பிரிக்ஸ் அதனை மேலும் ஊக்கப்படுத்துவதாகத்தான் இந்த மாநாட்டில் பேசியவர்கள் அனைவரும் பேசியிருக்கிறார்கள்.
இனி அங்கத்தவ நாடுகள் அதிகரித்துக் கொண்டு வருவதாக, கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்துக் கொண்டு வருவதாக கூட கூறப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு இந்த விடயங்கள் நகர்கின்றன என்று. இந்த அமெரிக்கா பிரிக்ஸ் தொடர்பான விடயங்களை நிறைவு கொண்டு வரப்போன்றோம். இன்னொரு விடயத்தை, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக அமெரிக்கா டெக்சஸ் பகுதியில் வெள்ளத்தால் சிக்கி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை தொண்ணூறுக்கு மேலாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். தொடர்ச்சியாக புயல் எச்சரிக்கை வந்து கொண்டிருக்கின்ற என்பதையும் கூறுகிறார்கள் என்ற செய்தியை எங்கள் உறவுகளுக்கு தெரியப்படுத்திக் கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தோடு நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.